குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
குரு குருத்த வண்டிரண்டு பறக்குதடி முன்னாலே கொடத்தான தானா
தந்தனத்தானா.
கொடத்தான தானா கொடத்தான இந்த
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கு விளங்கி வந்த சங்கிநாதம் முழங்குதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கு விளங்கி வந்த சங்கிநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழமணக்குது பறவை கூடு வனத்திலே,
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடு வருது புனத்திலே.
பால் மணக்குது பழமணக்குது பறவை கூடு வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடு வருது புனத்திலே.
மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நீளத்திலே. இங்கு வேல் இருக்குது, வில் இருக்குது, வள்ளியரின் முகத்திலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நீளத்திலே.
இங்கே வேல் இருக்குது, திணை இருக்குது, வள்ளி பொண்ணு முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. கோட்டுகால உணர் சொல்லும் திறன் இருக்குது முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதம்மா கழுத்திலே.
கோட்டுகால குரல் சொல்ல திறன் இருக்குது படுகின்ற
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. அப்பா அப்பா அப்பப்பா அப்பப்பா அப்பா அப்பா அப்பா.
அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள்?
தங்கச்சி, நம்மிடத்திற்கு ஒரு இழுக்கு வந்திருக்கிறது.
என்ன இழுக்கு இங்கே வரக்கின்றது?
தங்கச்சி, பாத்திரத்தில் கறி இருந்தால் விலக்கி விடலாம்.
அண்ணா, ஆமா,
நம்ம இடத்தில் ஒரு அழுக்கு இருக்கிறது பிரச்சனையாக இருக்கிறது.
அழுக்கு படிவதற்கு யார் காரணம்?
தங்கை, ஒரு வேடுவர் நம்ம இடத்திற்குள்ள அத்து மீறி நுழைந்து மான் போயிருச்சு, கரடி போயிருச்சுன்னு உளறிக்கிட்டு இருக்கிறார்.
அண்ணா, என்ன கூறுகிறீர்கள்? மான் போச்சு, மயில் போச்சு, குயில் போச்சு, கரடி போச்சுன்னு சொல்றாரா?
ஆமா, அவர் நியாயமாக மசையெல்லாம் போச்சு தானே வாங்கடாக்க வேண்டும். மான் போச்சு. தங்கையே நல்லவராக இருக்கிறார்.
அண்ணா, அப்படியா?
அதுவும் நம்ம வேடுவரினத்தை சார்ந்தவர்.
வேடுவர் என்றால் வரவேற்பு கொடுக்கணும்.
குலப்பண்ணு குன்றாமல் கொடுக்க வேண்டும் தம்பி.
கொடுத்தீர்களா அண்ணா?
சாதி பற்றி சன்னியாசிக்கு இருக்குது அல்லவா?
ஆமாம், நம்மளுக்கு இருக்க வேண்டும் அல்லவா?
ஆனா இவர் மானு மானு ரொம்ப ஏங்குறாரு, தவிக்கிறாரு. முகம் வேற குழந்தை முகமா இருக்கா?
மான் ஏங்குற.
அதுதான் அதுதான்
ஆமா, பச்சை மண்ணு. சரி, வரவேற்பு நீங்க கொடுத்திருந்தாலும்
பானை செய்யறதா இருந்தா கூட அவர் வீட்டுக்கு தான் போறாங்களாம். ஆமா, அவர் தான் பச்சை மண்ணா எடுக்கிறதுக்கு.
சொல்லவே இல்ல. ஓ அப்படியா, அந்த மண்ணா? அண்ணா நான் வரவேற்பு கொடுக்க வேணா?
கொடுத்தா நம்ம குளத்தை இழுத்துருவாங்க. கொடுத்தா
இந்த பிள்ளைய கேட்டுக்கிட்டவா? ஆத்தா கொடுக்க வார்த்தை.
சொல்லுமா, ஆத்தா நீலாம்பரி சொல்லு.
வருக வருக வணக்கத்துக்குரிய வேடுவரே.
அதான் ராணுவ படை தடுத்து நிப்பாட்டிடுவோம். பேரிகார்டு ரெண்டு பேரிகார்டு இருக்கு. தடுத்து.
வரவேற்பு நாங்க கொடுத்திருந்தாலும் எதற்காக வந்தீங்கன்னு அண்ணே சொன்னார்.
என் தங்கச்சி இப்படி வாங்கன்னு சொல்லிட்டு போறீங்களே,
கூப்பிடாமே போய்கிட்டு இருக்காங்க. எப்ப
இப்படி போய் போய் தானே பாதி காசு போச்சு. போய் போய் தானே பாதி காசு போச்சு. இருக்கிற அந்த கெண்டாவும் அந்த வேலுத்தே பூஜா இல்லங்க போய் அந்த காலி பண்றாங்க.
முடிஞ்சது.
முடிஞ்சதை விட்டுருங்க, தொட்டுறாதீங்க.
கட்டம் விட்டுதான் ஞானின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப ஞானி சித்தராக்கி இருக்கீங்க, அது வரைக்கும் நல்லா இருக்கும். தங்கச்சி
வந்த காரணத்தை அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க.
சொல்லுமையா.
அவங்க சொன்ன தெரியுமா?
சரி,
தாங்கள் கூற வேண்டும், நான் அதை கேட்க வேண்டும். வேடுவரே,
உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு போக கொஞ்சம் விசாரிச்சு வந்துடுறேன்.
ஐயா நாங்க வந்து தங்கச்சி அந்த மூணாவது வேலையில ஒரு ஓட்டம் இருக்குது, அதுலயே ஒரு மொண்டி வந்திருப்பாரு நினைக்கிறேன். அண்ணன் போய் சீமக்கல்ல வெட்டி அடைக்கிறேன்.
அடைத்து விடுங்கள்.
ஆமாத்தா, நீ ஓரமா உட்காந்து விளக்கு முடி எப்பயும் போல.
அப்ப நானு
ஐயா போயிட்டு வரவா? நாங்க போயிட்டு வர்றோங்க ஐயா, ரொம்ப நன்றி. அடுத்து அவங்க கதாபாத்திரத்தை தொடரட்டும், நம்ம போவோமா?
போவோம்.
சலக்கு சலக்கு சரிக்கு சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு உனக்கு குளிர்னா என்ன எடுத்து போட்டுக்கோ, மாமே தோளுல மச்சம் போல ஒட்டிக்கோ, பட்டா பட்டா ஓ இடுப்பு அழகா பத்தி
ஆனா பப்புனு உனக்கு நல்லா வாழ்வு. சாப்பிடு சாப்பிடு.
பொண்ணுமணி பொண்ணுமணி, ஒரு நாளைக்கு உரல் பெருசா போயிடும், உலக்க சிறுசா போயிடும். உரல் பெருசா போயிருமியா, உலக்க சிறுசா போயிடும். உண்மையிலே இன்னைக்கு பல்வானத்துக்கு சிறப்பா தங்கராஜுக்கு எத்தனை டான்ஸ் போட்டாலும் இந்த டான்ஸுக்கு ரெண்டு பேருக்கு தான் சரியா இருக்கிறது என்னுடைய கணிப்பு. அவங்க உடல் தோற்றத்துக்கு ரெண்டு பேருக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. ரெண்டு பேரும் நீடோடி வாழ்கன்னு சொல்லிட்டு விசாரணைக்கு வந்த தன்மையை பார்க்கும் பொழுது தேவர் குரலும் திருமலை நாட்குடியும் மூவர் தமிழும் மொழிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசம் உணரக்கூடிய இந்த அருமையான காலை பொழுதுல பெரிய புராணத்தை ஏற்றதற்காக சேக்கிழார் பெருமானுக்கு சிவபெருமான் அடியெடுத்துக் கொடுத்த முதல் காப்பு உலகெல்லாம் வணங்கும் ஓதற்கிரியவன் நிலவலாவிய நீர்மலை வேலியன் அழகில் சோதியான் அம்பலத்தில் ஆழ்வார் மலர்ச்சிலம்படி வாழ்த்தக்கூடிய இந்த அருமையான பல்வான் நத்தம் என்று சொல்லிய பெருமை மிக்க இந்த இடத்துல வண்ண தமிழகத்தில் வளம் குன்றாது, வந்தாரை வரவேற்கும் வளமும் மாறாது, எண்ணத்தில் கவனமில்லாமல் என்னை யார் என்று அறியாத முறையில் பொன்னாரம் போல் புகழாரம் சூடி நன்னோக்குடன் வரவேற்ற தலைவியே, மலையை முடத்து வழிகள் கேட்கும் மக்கள் மனக்குறை இருக்கும் கொட்டவனாம் நம்பி மன்னன் பெற்ற என் நாயகியே, என் நாடு மலைநாடு என புகழும் பொன்னாடு, அங்கிருந்து வில்லம்போடு புறப்பட்டு விழிப்போடு வேட்டையாட தொடங்கின உயர்வோடு உயர்வான ஒரு மேடு குதித்தாடு மலையை பெண்மானை கண்டேன், அதன் மீது ஆசை கொண்டேன், விளையாடும் அம்மான எனதாக்க எனக்கு ஒரு விருப்பம், அதில் ஏற்படும் ஒரு புதிய திருப்பம் என்று எண்ணி இந்த மாநகரில் சென்றேன். இந்த மானாகப்பட்டது தங்களுக்கு சொந்தமான திணைப்புணத்தில் இருந்தது. திணைச்சோலையில் வேலியை கடப்பதற்கு முன்பாக அன்னைக்கு பிடிக்கணும்னு பார்த்தேன். கெட்டிக்கார போய் அண்ணன் தடுத்துட்டாரு. இருந்தாலும் இழுக்கும் தலைவர் முறையில் என் மானை பார்த்திருப்பீர்கள். என் மானை பிடிப்பதற்கு வழிகள் நின்று காத்திருந்தாலும் மரபது மரத்திலே மரபதை சொல்லி அழைத்து மரபது மரத்தால் குத்தி மாமனை இருக்கும்போது மரபதை பார்த்த மாதர் மரமது மரம் எடுத்தால் என்ன என்று ஓம் செய்யோ என்ற மந்திரத்தை எடுத்து வேடுவர் வேட்டை சென்று வெற்றியோடு வீடு பொழுது வேடுவன் தாய் தந்தை அக்கா மனைவி பெண்கள் ஆராய்ச்சி எடுத்து கற்பூரம் காட்டி வரவேற்பாங்க. அதே போல உங்க இடத்துக்கு வந்தது போது தாங்களும் தோழி பெண்ணு சிறப்பு மிகுந்த ஆடல் பாடலோடு பொறுப்பா வரவேற்றாங்க. அதே போல நீங்களும் எங்க இடத்துக்கு வந்தீங்கன்னா வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்று உபசரித்து விருந்தோம்பல் செய்வோம்.
வரமாட்டோம் உங்க இடத்துக்கு நாங்க வரமாட்டோம்.
ஆறு களைப்பா இருந்தா உங்களுக்கு நான் எங்க இடத்துக்கு வர வேண்டிய காலம் வரும்.
வரமாட்டான். அப்படியா வேடுவரே?
ஆமா, காலம் பொன் போடுறது கடமை.
உண்மை தங்கம் போன்றது.
யார் அந்த போல
கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது.
அதை யார் சொன்னது? மூதறிஞர் ராசாஜி சொன்னார். ஒன்றே செய் நன்றே செய் இன்றே செய்.
ம் இன்றைய செய், அதுக்கு இப்பொழுதே செய், செய் இல்லாட்டி செத்து மடின்னு இருக்காரு.
அது சாஸ்திரம் பொய்யானா சாணத்தை பிடிச்சு பார்க்க சொன்னாங்க.
ஆமா.
உண்மைதானே?
ம்
சாஸ்திரம் பொய்யானா அவர் பசுமாடு சாணத்தை ஒரு குடி பிடிச்சு ஒரு அருகம்புள்ள குத்தி வச்சா புழு பூச்சி அண்டாது.
பிடித்து அருகம்புள்ள குத்தி வச்சா என்னாகும்?
சும்மா இருக்க சாணத்துல
ஆனா வெறுமனையா இருக்கிற சாணத்துல புழு பூச்சி உண்டு.
அண்டிருமில்ல.
ஆமா,
அது போல ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் இருக்குல்ல அந்த முறையில.
வயதுண்டு போகும். ஆமா, ஆண்டு ரெண்டு போனா வயசு போயிட்டே தான் இருக்கும்.
அதே போல என் மான்
ஆனா என்றும் இளமையை போல மார்க்கண்டையனா இருக்கிறீங்க வேடுவரே.
இருக்குல்ல, எல்லாம் உங்க ஆசீர்வாதம், அவ்வளவுதான், வேற இருக்கட்டு.
ஆமா,
அந்த போல என் மான் எப்பேற்பட்ட மான், எத்தனையோ மான் வந்தாலும் இந்த மானுக்கு இணையாமாயா எப்படியா
நான் தெரியாம தான் கேக்குறேன், எந்த மானுக்கு பேச்சு வாக்குல அதுக்கு இந்த மானுன்றீங்க?
நான் கேளுங்க உன்னை சொல்றேன் ராமதாசே.
சொல்லுங்க.
குப்பரப்படுத்து குதிக்கால் நிமிர்த்தி, குப்பரப்படுத்து குதிக்கால் நிமிர்த்தி மானின் இரு கொம்புகளை பற்றி நம்மகிட்ட இருக்கிற சாமான வச்சு ஏறி அடிச்சு வச்சுக்க, எந்த மாடு நம்ம விட்டு போகாது. அப்பேற்பட்ட பெருமைக்குரிய என்னுடைய மானு, அப்பேற்பட்ட மானுடைய பெருமை என்னை எவ்வாறு இந்த இடத்துல நான் சொல்றேன்னு பார்க்கும் பொழுது எப்படின்னா, என் மான் இருக்கிறது எப்படின்னா, வானிலே புள்ளிமான் பார்க்கத்தை பச்சைமான் காடு மலர் செம்மான் திருமலை காட்டீசரே எம்மானுக்கு எங்கே இடம்னு யாரு அந்த கடிய முத்து புலவே சிவபெருமானை பார்த்து கேட்டேன். அது அதே போல என் மானுக்கு பெருமையை எவ்வாறு சொல்லலாம் என்று பார்க்கும் பொழுது
பாடிட்டு இருக்காரு, அதுக்கு என்னப்ப சொல்லுங்க பாப்போம், அது பெருமை என்னதான் இருக்குன்னு.
என் மான், என் மான், என் மான்
என்மா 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 என்மா
திணை மீது அழகான மான் ஒன்று திணை குளத்தில் புகுந்த நிமிஷம் தானம்மா, அன்பின் பொக்கிசம் இதுதானம்மா. என்மா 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 இலக்கிய புகழ் பாடும் நிலம்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா.
ஓ
இலக்கிய புகழ் பாடும் நிலம்தானம்மா, குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா. கற்பனை கெட்டாத காவியம்மா,
கற்பனை கெட்டாதே காவியமா,
கற்பனைக்கு எட்டாத காவியமா, கருத்துக்கு நிகரான ஓவியமா, அழகானமா எனதாசைமான்.
அழகானமா எனதாசைமா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, எழில் பாடல் இவள் தந்த மொழி அல்லவா.
என்ன
கண்ணருகில் பெண்மை குடியேற, கையருகில் இளமை தடுமாற, என்னையில நீரை பதமாக ஒன்று நான் தரமாக செங்கடியில் தலைவன் பசியார, சென்ற இடம் தேடி சுவையூர, பங்கு பெற வரவா துணையாக, உன் பார்வையிலே நான் ஊர்வலம் போகும் புதுமகள் நீ பாரு.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். சொந்தம் இது சொந்தம், வாழ் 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 சொந்தம் இது என்று கால் வந்தது நல்ல தோழமை உடல் வென்ற மதி கொண்டது.
ஓ
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாதே காவியமா.
கருத்துக்கு நிகரான ஓவியமா, அழகானமா எனதாசைமான், அழகானமா எனதாசைமான். அதுபோல எப்படின்னா திருவாரூருக்கு தேரழகு, திருக்கடையூருக்கு திருவழகு, மன்னார்குடிக்கு மதிலழகு, திருவண்ணாமலைக்கு தீபமழகு. அதுபோல பிறக்க முத்தி எதை சொல்லுவோம்? திருவாரூர் சொல்லுவோம்.
எப்பத்தே நான் பேசுறது?
முடிச்சேன். இருக்க முத்தி நீங்க பேசிருக்கீங்க, நான் பேச முடிச்சிடறேன். இருக்கிறதுக்கு முத்தி மதுரையை சொல்லுவோம்.
என்ன நாடகத்தை முடிச்சிருவோமா?
இல்ல இல்ல, இருக்கிறதுக்கு முத்தி மதுரை. அதே போல தரிசிக்க முத்தி சிதம்பரம், நினைக்கிறதுக்கு முத்தி நம்ம திருவண்ணாமலையை சொல்லுவோம், கார்த்திகை நேரத்தில் ஆத்துறாங்க. அதே போல இறக்கிறதுக்கு முத்தி காசி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பெருமைக்குரிய மான.
இந்த வேகம், இந்த சுறுசுறுப்பு மானை பார்த்தது நீங்க காட்டியிருந்தீங்கன்னா நிச்சயமாக மானை பிடிச்சிட்டு உங்க ஊருக்கு போயிருப்பீங்க.
சரி, நான் வந்த உடனே புடி,
அப்பா அம்மா வந்து நல்லா பாராட்டி இருப்பாங்க, நீங்க சொன்னது மாதிரி ஆர்த்தி எடுத்திருப்பாங்க.
நான் வந்த உடனே பிடிச்சி,
என் பிள்ளைனா இப்படிப்பட்ட பிள்ளையா இருக்கானே அப்படின்னு சொல்லி எவ்வளவு பெருமை. ஏன்னா பெற்றவர்கள் வந்து பெருமை பேசுறது மாதிரி பிள்ளைகள் ஒரு நாள் அமையிறது கிடையாது.
நான் வந்த உடனே பிடிச்சி சொல்லாம போட்டுருவீங்க.
அதை விட்டுப்புட்டு சம்பந்தமே இல்லாத இடத்துல வந்து மானை பாத்தி மயில பாத்தி அப்படின்னு சொல்லி என்னட்ட இவ்வளவு விறுவிறுப்பா சுறுசுறுப்பா பேசுறீங்களே, நீங்க பேசுறாலும் ஒரு பிரயோசனமும் கிடையாது.
சரி, எப்படி சொல்றீங்க?
ஏன் தெரியுமா? மான் இங்க இருந்தா வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கும்.
சரி,
மானே இல்லாத இடத்துல எதுக்கு ஒரு ஜீவனை வந்து வீணாக்குறீங்க? தேவையா?
இருக்கு.
பாவம், நீங்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க, ஒண்ணுமே தெரியாம விவரம் தெரியாம இருக்கிறீங்க.
ஒண்ணு சின்ன பையன்
மாடு எந்த இடத்துல வாழும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கு. இந்த இடத்துல சத்தியமா குறிஞ்ச இடத்துல மான் வாழுமா?
இருக்கு இல்ல?
வாழாது.
ஆமா,
ஒருவேளை பயந்து உங்களை பார்த்து பயந்து வந்திருக்கலாம்.
ஒரு அடி வர விரட்டி வரும்போது ஒளிஞ்சிருக்கலாம்ல.
ஆஹ் இந்த வேடுவர் வந்து கொன்றுவானோ அப்படின்னு சொல்லி பயந்து ஓடி வந்திருக்கலாம்.
சரி, ஒண்ணு சொல்லாமா?
கையில என்ன வச்சிருக்கீங்க வேடுவரே?
இப்ப இதுல என்ன இருக்கு? இருமா, இது என்ன?
அதுல என்ன இருக்கு?
இது வந்து மைக் இருக்கு.
ஆமா, என்ன இருக்கு?
இதுக்குள்ள என்ன இருக்கு? மின்சாரம் இருக்கா? இதை பார்க்க முடியுமா?
சரி, ஆஹா, உணரத்தான் முடியும்.
பார்க்க இருக்குங்கிறது உண்மை.
ம், அது மின்சாரத்தை தொட்டு நம்ம உணரத்தான் முடியும்.
அதே போல என் மாடு இருக்கிறது உண்மை. இப்ப அஞ்சு பஞ்ச பூதம் எதை சொல்லுவோம்?
எது? நிலம், நீர், காற்று, ஆகாயம்.
நீர், ஆகாயம் சொல்லுவோம். இப்ப நீரை பார்க்கலாம், நீரை பார்த்தலாம்ல, நிலத்தை பார்த்தலாம்ல, ஆகாயத்தை பார்த்தலாம்ல, பார்க்க முடியாது.
ஆமா ஆமா, காற்றை பார்க்க முடியுமா?
அது போல என் மான் இருக்குங்கிறது உண்மை.
அந்த காற்றுள்ள போது தூத்திக்கிறணும் அப்படின்வாங்க, சாத்திக்கிறணும்.
கதவு இருக்கும்போது உண்மைதானே?
உம் மூச்சு காற்று இருக்கும் போது நல்ல நூல்களை படித்து உபதேசம் பண்ணணும்.
நம்ம சரியா இருக்க நல்லது கெட்டது என்பது நாமே
காற்றுள்ள போது தூத்திக்கணும், பதறி வந்து தூத்தக்கூடாது.
வரலாற்றை படி
மூச்சு காற்று இருக்க வரலாறு.
இல்லவா? நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதிமேல் பூனை, இன்று என்பது
ஆமா, சரி. அப்புறம் நீங்க நல்லா படிச்சவங்க எனக்கு தெரியும்.
நீங்கள் படிச்சவங்க.
அதை விட்டுவிட்டு நீங்க என்னகிட்ட வந்து இப்படி எல்லாம் கதை இழக்காதீங்க.
சரி,
படிச்சதெல்லாம் உங்க வீட்டுல போய் மூட்டை கட்டி வச்சுட்டு வந்துடணும்.
வீட்டுல போட்டு வர்ற என்ன சனியை சொல்றியா?
மல்லி பண்ணிட்ட வந்தமா நான் வச்சதுதான் சட்டம், நீங்க வச்சது சட்டத்து கிடையாது.
சித்தப்பாக்கு சிவப்பாக்கு என்ன பேசுறப்ப?
இடம் ஏன் இடம்? உங்க இடத்துக்கு நான் வர கிடையாது.
அப்படியா?
உங்க இடத்துக்கு நான் வந்து பொருள் கேட்டு வந்திருக்கேனா?
சித்தப்பாக்கு சிவப்பாக்கு சத்தம் போட்டா செல்வாக்கு பேசக்கூடாது.
சத்தம் இல்லாத சபைக்கு வரக்கூடாது, அந்தம் இல்லாத அவைக்கு வரக்கூடாது, சமாளிக்க தெரியாத சபைக்கு வரக்கூடாது.
நான் நான் கிட்டி அடிச்சால் ஒட்டிக்கிட்டு அடிக்கிறேன் தெரியுமா?
கிட்டி எல்லாம் போய் வட்டை பந்து வந்துருச்சு. நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க?
ஊசி நுழையிற தான் உலகே தள்ளால் நானு.
இடம் கொடுத்தா தானே, இடமே இல்லாம இருக்கீங்க.
அப்படியா?
இப்ப நீங்க உலக எழுதுவீங்க?
முடிவா என்ன சொல்றீங்க நீங்க?
முடிவா மாடு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன?
இருக்கு என்பது நான் சொல்றேன், இல்லைன்னு சொல்ல சரி.
நான் மாடு இல்லைன்னு சொல்றேன். அதை கேட்டுட்டு பேசாம போயிட்டா பிரச்சனை வராது.
எப்படி சொல்றீங்க?
வேடுவரே, பிரச்சனை வந்து வந்து நான் ஒத்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்றுருக்கேன்.
சரி
எங்க அண்ணன் சொத்த ஒரு வார்த்தை வந்தவர் நம்ம இனத்தை வருமா?
சரி.
பட்டை அடிச்சுட்டு வந்திருக்காரு காலையில. இப்படி பட்டை அடிச்சுட்டு வந்தவங்க பெரும்பாலும் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, மனசுல அப்படியே இருக்கிறத வெளியில கொட்டிடுவாங்க.
ஒண்ணு எப்படின்னா ஒண்ணு எப்படின்னா என் மாடு இருக்கு எப்படின்னா, என்கிட்ட ஏற்கனவே ஒரு மாடு இருக்கு.
ம், ஏன்னா மானு வேடுவரே, நீங்க தான் சொல்றீங்க, உண்மையை ஒத்துக்கிறீங்க.
என்கிட்ட ஒரு மாடு ஏற்கனவே இருக்கு. ஒரு சரி இருக்கு.
ஒரு மான் உங்களுக்கு இருக்குல்ல, அவன் ஒத்த மானு கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு திரியுறாங்க.
ஆமா சரி.
ஒத்த உள்ளதை கொண்டு நல்லதை செய்ய பேசாம அந்த மானை வச்சுட்டு வீட்டுல இருக்க வேண்டியது எதுக்கு இங்க வந்தீங்க?
அன்னைக்கு
அடுத்த எத்தனை பேர் மான் கிடைக்காம இருக்கிறாங்க?
ஒரு காரியத்துல வெற்றி பெற்றதுனால தேவர்கள் முனிவர்கள் பரிசா ஒரு மாடு கொடுத்தாங்க.
பரிசா?
அந்த மாடு இல்ல எனக்கு பரிசு கொடுத்தாங்க.
அப்ப நீங்க போய் தேடி பிடிக்கல பரிசு.
ஆனா அந்த மாடை நான் விரும்பல. ஆனா இந்த மாடை நான் ரொம்ப விரும்புறேன்.
எந்த மானை? கைய ஒடிச்சு அடுப்புல வச்சு எரிச்சு புரிவே எரிச்சு.
நான் தேடி வந்த மாடை, நான் தேடி நான் தேடி வந்த மாடை விரும்புறேன்மா.
இந்த மாடுனா விரல் வந்து நீளக்கூடாது.
ஒத்த மாட்டை வச்சு இருமா, ஒத்த மாட்டை வச்சு விட முடியுமா?
இங்க பேசிட்டு இருங்க.
ரெண்டு மாடு இருந்தா தான் ஏற பூட்டி ஆள உழுது உளுந்து எள்ளு கொள்ளு கடலை சாமை திணை துவரை பயறு நெல் எடுக்கணும்.
என்ன வர வர ரொம்ப பேசுறீங்க
அவதானே உழவு செஞ்சு பயிர் எடுக்க முடியும்ல?
நீங்க?
அது உண்மைதானே? அது போல ரெண்டு பல்லு போட்டுதான் கிடையாது, நாலு பல்லு போட்டுதான் நடுத்தரம்.
ஏன் மாட்டை வியாபாரம் பண்ண மணப்பாறைக்கு போங்க.
ஆறு பல்லு போட்டிருந்தா முக்காத்தரம், எட்டு பல்லு போட்டிருச்சுன்னா இப்ப சரி, எட்டு எட்டு பல்லு போட்டிருந்தது இல்ல முக்காத்தரம்.
நீங்க வியாபாரம் பார்க்க போறீங்களா? இதெல்லாம் எதுக்கு என்னிடம் சொல்லிட்டு இருக்கீங்க? இது எனக்கு தேவையே இல்லையே.
அது போல ஒத்த மாடு முடியாத இந்த மாடு எனக்கு மட்டும் பொண்டாட்டி மாதிரி. மத்தவங்க பார்த்தா அதான்
நான் கொடுமையாத்தான் இருக்குது. பாக்குற பொண்ணை பூரா இவருக்கு பாக்குறத பூரா பொண்டாட்டி மாதிரி இருக்குன்னா யார்கிட்ட உத வாங்கிட்டு போப் போறீங்களே தெரியல.
அதான் நெல்லு கிரைக்கிற.
பாக்குற பொண்ணை வந்து தன் குழந்தை மாதிரி, பிள்ளை மாதிரி, அக்கா மாதிரி, தங்கச்சி மாதிரி, தாய் மாதிரின்னா பிரச்சனை வருமா?
சரி
இவர் பாக்குற மானை வந்து பொண்டாட்டி மாதிரினா இப்ப உத வாங்கிட்டு போவார்ல.
இல்லம்மா,
அப்படி இல்லைங்க, நான் உங்களை அப்படி சொல்லுவேனா? நான் உங்களை சொல்ல மாட்டேன்.
சரி.
இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, நம்ம இனத்தை வர பாதுகாக்கணும், காப்பாத்த காப்பாத்தணுன்ற என்ன எனக்கு.
உங்க நெல்லு கிரைக்கிற அதான் நெல்லு கிரைக்கிற வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புஷிமாங்க நல்லவர் ஒருவர் இல்லை எல்லோருக்கும் பெய்மலை சொன்னாங்க.
ம் ஆமா, நல்லவங்க இருந்தா மழை பொழியும்.
உண்மைதானே? நெல்லுக்கரை வாய்க்கால போகும்போது புல்லும் பாஞ்சு புல்லு வந்துல, அது போலதான் இந்த மாடு ஏன் இருந்தா மட்டும் சிறப்பு பெறும்.
ஆஹ் நீங்க வந்தா வந்த மழையும் ஓடி போச்சு, என்ன பண்றது?
எப்படின்னா அஞ்சு வயசுல அரியா பருவத்துல மானுக்கு வாக்கு கொடுத்தேன். அதை திருவாக்கும் சொல்வாக்கும், அதை திருவாக்கும் சொல்வாக்கும்.
நல்ல வாக்கு. ஒருத்தனை வாக்கு கொடுக்கறதோட சரி, காப்பாத்துறது இல்லையே.
சில பேர் இருக்காங்கம்மா, எல்லாருக்கும் அப்படி கிடையாது.
ஆ, ஆனா நீங்க அப்படி இல்லையா?
இல்ல நான் பொறுமையா நம்பலாம், எப்ப நீ உங்களை பொறுத்த நம்பலாம்.
வாக்க காப்பாத்துவீங்க. நம்பலாமா? நம்பலாம். அப்ப நான் சொல்றேன், நம்பினார் கடிவதில்லை நான்கு முறைகள் தீர்ப்பு.
அதான் திருவாக்கும் சொல்வாக்கும் தேவர் திருவாக்கு. சரி, ஆமா, ஆ சரி,
நம்பிக்கையோட நான் பேசிட்டு இருக்கேன். அதனால நான் சொல்றதை வந்து கேட்டுக்கிட்டே, சரிம்மா நம்ம இனத்து பிள்ளையா இருக்கிற நீ எப்பயுமே நல்லதா நினைப்ப, நான் போயிட்டு வரேமான்னு சொல்லினா நல்லதில்ல.
அது போலதான் திருவாக்கும் சொல்வாக்கும் தேவர் திருவாக்கு திருவாக்கு மாறி விட்டா நாரிய புண்ணாக்குன்னு சொன்னாங்க. காரணம் என்ன?
எப்படி வந்ததுல இருந்து கவி பாடுறீ, கவி பாடுற பெரிய நீங்க நீங்க பெரிய, நான் சொல்லல, வந்ததுல இருந்து கவியா பாடுனா எனக்கு என்ன தெரியும்?
அன்னைக்கு கனிபரியாளா அப்படியா?
நீங்க பேசுறீங்கன்னு தெரியுதா, திட்டுறதுன்னு தெரியுதா?
சொல்ற பேசி பார்க்கலாம். எப்படின்னா இந்த அஞ்சு வயசுல
பாப்பா இல்ல பாப்பா வாங்க வேடுவர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அப்படியா பாகும் தெளிதேனும் பாகும் பருப்பு
உங்களுக்கு இழைச்சாலும் யாரும் கிடையாது. வம்புக்கு நான் வந்து என்னைக்கு போக மாட்டேன். வழியை கம்பு வந்துட்டா விட்டுட்டு போற காலம் கிடையாது.
மல்லியா சண்டியத்தனம் பண்ணக்கூடாது.
சொல்லுங்க பூரிராஜன், இந்த பேச்செல்லாம் என்ன பேச? வள்ளினா வள்ளி மட்டும் கதாபாத்திரத்தை பேசுங்க.
அப்படியா?
வள்ளினா காலையில வந்து மல்லியானா தங்கச்சி, அப்புறம் அதை பாத்துக்கிடுவேன்.
உனக்கு என்ன தெரியும்
கூரிராசன் எங்க ஊரை தாண்டி போகணும், போக முடியாது கொப்பமான.
மல்லியா தேவி? அந்த உங்க ஊருக்கு நாங்களும் காவக்காரர் மாதிரி எங்களை தாண்டி போனாலும் உங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கோம்.
ஆமா,
இருக்கல ரெண்டு பேரும் பத்து பத்து கிலோமீட்டர் தான் முன்ன பண்ண ஒண்ணு முடியாத
என்னை தாண்டி தானே போகணும், என்னை மிஞ்சி நீ ஓட முடியுமா? முன்ன பின்ன இருந்தாலும் நாங்க முன்ன இருக்கிறோம்ல, நீங்க தாங்க அடுத்து.
எல்லாம் இருக்கல. அது போலதான் என் மானுக்கு சிறப்பு இருந்தாலும் பொறுமையா சொன்னதான் சொன்னாங்க.
சரி,
காமம் குரோதம் மோகம் லோபம் எப்படின்னா அன்னைக்கு சொன்னாங்க.
வாய் சவுடான் யாதருதி வாய் வச்சுக்கிட்டு வாயை திறந்தா மூடுறதே கிடையாது.
இல்லம்மா அஞ்சு வயசுல அரியா பருவத்துல என் மானுக்கு இல்லம்மா அந்த முடிச்சிடறேன்.
பொம்பளை பிள்ளைகிட்ட பக்குவமா பேசணும் ஒரு நல்ல எண்ணெய் இல்ல.
இல்லம்மா எனக்கு பார்த்தா அப்படி பார்த்தா உங்களை பார்த்துட்டே சொல்லுது.
ஏன் கண்ணை நோண்டி விட வேண்டிய அடுத்தவர் பாக்குறேன்னா பொருள் காட்சியா நானு?
நான் மான தருவேன் எப்படின்னா அஞ்சு முதலே சொன்னேன், அஞ்சு வயசுல அரியா பருவத்துல மானுக்கு வாக்கு கொடுத்தேன்னு சொல்லல. அன்னைக்கு யாரு? அன்னைக்கு குந்தி தேவப்பட்டவள் ரெண்டு வாரம் ஆட்ட கேட்டான்.
சரி, என்னென்ன
எப்படி கேட்டான்னா, அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் மறுமுறை நாகசத்த கூடாது. அர்ஜுனன்
யார்கிட்ட யார்கிட்ட போய் கேட்டா?
அர்ஜுனன் கேட்கலையா?
அர்ஜுனன்ட்ட கேட்டாளா வேற யார்கிட்ட கேட்டா?
கிருஷ்ணன் கேட்டிருக்கா. நான் என்ன சொல்றேன்னா,
கர்ணன்ட்ட தானே கேட்டா. ஏன் அப்படி வந்து மாத்தி அப்படியே பதட்டப்படக்கூடாது, நிதான தேவைங்க.
இல்ல இல்லமா, அதான் குந்தி தேவி கர்ணன் கேட்டாமா?
ஏன் இவ்வளவு அவசரம்?
எத்தனை ஒரு ரெண்டு வாரம் கேட்டோம்.
நீங்க வந்து கூட்டிட்டு வந்தது வேணா வேகமா இருக்கலாம், நேர் வழியில வரணுங்க எப்பயுமே வாழ்க்கையில.
இருமா இருமா, நான் என்ன அர்ஜுனன் தர்மன் பீமன் நகுலன் சகல நால்வரையும் கொல்லக்கூடாது, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அர்ஜுனன் தவிர அந்த அர்த்தத்துல சொன்னேன் நானு, உண்மைதானே?
ஓ சரி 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 விடு.
அந்த முறையில நாலு வரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு வா கேட்டா, வாயார கேட்டா தாயாருக்கா விட்டு கொடுத்தா வா கொடுத்தேன் கர்ணன், உண்மைதானே?
உண்மை உண்மை. ஆமா.
அது போல மதியாதர் வாசல் மிதியாமை கோடி வரும், உன்னீர் உன்னிரண்டு உபசரியாதர் மனை உண்ணாமை கோடி வரும், கோடி குடிப்படும் குடிபிறந்தார் கூடுதல் கோடி வரும், கோடி கோடி விடுப்படும் நாக்கள கோடி வரும்.
ம். மறுபடியும் கவியா வாங்க.
கவி போட்டு பாருங்க.
வந்தது ரொம்ப ரொம்ப தொலைவில் இல்லாட்டி நான் வந்து சரி நானா வாங்க கவி பேசுவான்.
சரி சரி பேசுவாரு.
நானா வந்து நிறுத்த மாட்டேன்.
நான் எப்படின்னா நான் முறையா கதையோட போயிட்டு இருக்கேன்.
உங்களை எத்தனை கவிதான் தெரியும்னு பாப்போமே, பாருங்க.
அப்படியா அப்படியா?
அதுக்கு தான் வந்திருக்கு.
இப்ப சொல்றல பா.
நட்டகள்ளி தெய்வம் என்று நாலு பசும் சாட்சியை சுற்றி வந்து மனமன்னு சொல்லு மந்திரம் ஏதுடா நட்டகள்ளி பேசுவோம் நாதன் உள்ள இருக்கையில் சுற்ற சற்றி சட்டுவோம் கரிச்சுவை அறியும் அப்படின்னு பாத்திரம் அறிந்து பிச்சை படணும், கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுக்கணும் அப்படின்வாங்க.
நல்வழிய நாடு எந்த நாளும் பிரபல நத்தியை தேடி வல்லவர் கூட்டத்தை கூட அந்த வள்ளலை நெஞ்சில் கொண்டு வாழ்த்து கொண்டாடு சொன்னானே.
இருக்கும் இடம் தேடி என் பசிக்கு அந்த முறுக்கவிடன் கொண்டு வந்தால் உன்பின் பெருக்க அழைத்தாலும் போக நேரம் என் தேகம் இழைத்தாலும் நான் போக மாட்டேன்.
சிவமின்றி பிறரை வேண்டாதே, பிறருக்கு தீங்கான சண்டையை சிறக்க தூண்டாதே, தவளையை விட்டு தாண்டாதே, நான் சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதேன்னு சொன்னானே.
மாடுண்டு கண்டுண்டு மக்களுன்ற என்று மகிழ்வதெல்லாம் கேடென்று என்பதை கேட்டுவிட்ட மெதிகை மணிமே ஓரெண்டு கண்டு என்று உள்ள எழுத்து ஐந்து போது உதுண்டு தோழிந்த கண்ணனியார் தனக்கு துணை இருக்கல என்னாமல் பிணக்கமில்லாமல் கவி பாடுவேன். வாங்க.
கருதியவன் கல்லாதவன் மூடனாகும், கணக்கறிந்து பேசாதவன் கசடனாகும், ஒரு தொழிலும் இல்லாதவன் முகடியாகும், ஒன்றுக்கு உதவாதவன் சோமனாகும், பெரியவர்கள் மரத்தை போல் பேசாமல் இருப்பவன் பேயனாகும். நான் கை போட்டானே.
ஓசைப்படும் கல்லை உடைத்து இரண்டாக செய்தேன், ஒன்று வாசல் படியை வைத்து மழுங்க மிதிக்கிறேன், பூசைக்குரிய கல்லை பூவும் நீரும் சாற்றினேன். ஈசனுக்கு உகந்த கலங்கை யாராலும் சொல்ல முடியாது. நீங்க சொல்லிடுவீங்களா?
கற்பக தருவை சேர்ந்த காகம் அமுதம் ஒன்று விற்பனை மிகவும் உள்ள வேந்தரை சார்ந்தோர் ஒருவன் அற்பரை சார்ந்தோர் வாழ்வது அறிவுகளை சொல்லி முடிச்சானே.
போற்றிலும் போற்றுவார் பெருள் கொடாமல் துற்றிலும் துற்றுவார் சொன்ன சொற்கள் மாற்றிலும் மாற்றுவார் வன்கணார்கள் கூற்றிலும் வாழ்வர் கொடியவர் யார் இந்த உலகத்துல?
மங்கை சொல் கேட்ட மன்னர் புகழ் தசரதமானால் செங்கமல சீதை கேட்ட ராமன் மாண்பில் சொன்னால் தங்கை சொல் கேட்பதெல்லாம் கேடு தரும் பேர் உனக்கு நகைப்பதில்லை சொன்னானே.
பாலுக்கு சர்க்கரை இல்லை என்பாருக்கும், பருக்கையற்ற கூழுக்கு உப்பில்லை என்பாருக்கும், குன்றிதைத்த காலுக்கு தோல் செருப்பு இல்லை என்பாருக்கும், கனகதந்தி மேனிக்கு பஞ்சனை இல்லை என்பாருக்கும் விசனம் ஒன்று. ஒவ்வொருத்த மனுஷனுக்கும் ஒவ்வொரு கவலை. உங்களுக்கு என்ன கவலைன்னு கேட்கிறேன்.
வெங்காயம் சுக்கான வெந்தயத்தால் ஆபதனை இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை மந்தாத சீரகத்தை தந்தன் பெருங்காயமே ஏரகத்து செட்டியாரே உங்காயம் பழம் முடிஞ்ச வெங்காயத்தை கண்ணுக்கு சாப்பிட சொன்னானே.
மன்னவடி நீயும் பல நாடு முழுத உன்னை எறிந்த தமிழை ஓதினையும் இருந்து ஏற்றுக்கொள்ளா வேந்தர் உண்டு உண்ட குரங்கேற்றுக்கொள்ளா கொம்புடு பாடுங்க.
அதான் சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று உலகளுக்கு நெய் பார்த்து முத்துப்போல் அலைமிட்டு முக்கணியும் சக்கரையும் தின்றுகளை பாருங்க போட்டானே அன்னைக்கு.
இந்த அடி அடி போட்டு பாரு. ஓசைப்படும் கல்லை உடைத்து இரண்டாக செய்துமடா, ஒன்று வாசல் படியில் வைத்து மதுளிங்க மிதிக்கிறீர்களா, பூசைக்குரிய கல்லை பூர் நீரும் சாற்றினீங்களா, ஈசனை கொந்தங்களை எந்த கல்லை சொல்றா பாப்பா.
மாமன் மாமன் மகன் இப்பதான் உனக்கு இப்பதான் அப்படி சனியை உனக்கு சடை போடுறான். எப்படின்னா
வீதியில போறதா வீட்டை மட்டும் வந்துட்டு போனவன நான் என்ன பண்றது?
இப்பதான் பாதையில ஒரு ஓடாத பாவாடை தூக்கி விட்டு கணக்கு
வேலையில வேட்டைக்கு வந்து குத்துது படையிற நீங்க பேசுறீங்க.
இப்ப பேசுகிறேன் அதான் மாமன் மகளடியோ, அடியே மாமன் மகளடியோ, மச்சினிய நானடியே, காமன் கணைகள் எல்லாம் கடல் விழிக்க வேகுதடி.
ஆ. ஆ, ஆமா.
மாமன் மகளாகி மச்சினிய நீனானால் காமன் கணைகள் எல்லாம் கண் விழிக்க வேகுதடி வேகுதடி. அடி போட்டாங்க.
ஊத்தை சடலமடா உப்பிருந்த பாண்டமடா மாற்றி பிறப்பதற்கு மருந்து எனக்கு கிட்டவில்லை. ஊற்றி சடலமிட்டு உன் பாதம் சேரடா நான் பாடுறேன்.
எஞ்சான் குடப்படியோ எண்ணிரண்டு வாயடி பஞ்சாயத்துக்காரர் பற்றின நாடுகள் அஞ்சாமல் பேசுகின்றார். ஆக்கினிக்கு தான் பயந்து நெஞ்சார நிலைமை கலைந்து வாடு ரெண்டி அடியே வாடு ரெண்டு அன்னைக்கு போட்டாங்க.
சொல்ல வரும் சொல்லலாம் கம்பன் சொல்லடா, சொக்க வரும் பாட்டெல்லாம் கம்பன் பாட்டடா, கண் வளரும் விளக்கங்கள் கம்பன் பற்றியடா, கவி மலரும் சுளைப்பதிலே காலம் நாட்டடா, வெள்ளவரின் தொழில் திட்டம் தீட்டியவரான் வியக்கவரின் நண்பனவன் ஆசையின் மீட்டியடா நல்ல பெருமான் என்ற ரசிகர் கூட நண்பருக்கு நண்பராவான் நலமே சொல்க என்று நீதி கோபா நலந்தர நினைப்பையடா அப்படின்னு நானும் பேசுவேன். தரத்த தராதரம் இல்லாமல் பேசக்கூடாது, தரங்கட்டும் போகக்கூடாது.
பராபரமானதடி அது அத பராபர தரங்கட்டு நாயி உரம் கேட்டு போன கோவில போக போல இப்படி பராபரமானதடி பரமா என்றதடி தராதரம் தானே படைத்ததடி நாத வேதமடி நன்னடம் பண்ணாய பாதம் சித்தியடி பரவிந்து நாதமடி விந்து நாதமடி வாதமடி வாதம் போட்டானே.
ஆமா சரி.
அதனால எவ்வளவு
ரத்தகல்லி தீபம் ஒன்று நாலு பூசம் சாட்டியடா, சுற்றி வந்து முணமுணன்னு சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லி பேசும நாதனுள் இருக்கையில் சுட்ட சற்றி சற்றமும் கரிச்சி அறியுமாடா அப்படின்னு நான் வேற பேசவா.
அப்படியா? சரி
ஆனா விடிய காலம் வந்து நின்னுட்டு நீங்க கவி பாடுறோம்னு வந்து வந்துட்டீங்களா பாப்போம் எத்தனை கவின்னு பாடுங்க.
நித்திரைய சரி எப்படின்னா எத்தனை பேர் இருக்கலாம் இல்லம்மா இல்ல இல்ல கொஞ்சம் இருமா.
ஆனா உங்க நாடகம்னா நீங்க எது வேணாலும் பேசுவீங்களா?
எப்படின்னா எத்தனை பேர் வரலாம். இப்ப பாருங்க, மூணு வருஷமா ஒரு ஒரு வழி பாக்குறாங்க. உண்மையிலே உனக்கு இல்ல இல்ல நீனும் படிச்சாலு நானும் படிச்சாலும் காரணம் என்ன?
பாத்தியெல்லாம் மணி ஆறு மணி ஆயிடுச்சான். இதெல்லாம் நியாயமான ஒரு சங்கத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறவரு இவரே இப்படி நடந்தா மத்த பிள்ளைங்க எல்லாம் திருந்துமா?
சரி
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களானே?
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் பேசாத. ஏழு மணிக்கு போறாங்க.
அப்படியா?
அப்படியே ஒரு கீதம் ஒரு கீதம்
பாப்பா. கொங்கு நாட்டு சீமையிலே நானும் பொங்கி வந்த கன்னியம்மா, வெள்ளி மாட மேடலை அடித்து வீடு பார்க்க வந்தாரையா இந்த வள்ளி எல்லை கண்ட உடன் முகம் பாடி வதங்கி போனாரையா இந்த வள்ளி எல்லை கண்ட உடன் முகம் பாடி வதங்கி போனாரையா. தெம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொள்ள மனம் இருக்கு எனக்கு. அப்படி தம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொள்ள மனம் இருக்கு. இந்த தங்கமாக சுத்தி இந்த தங்கமாக சுப்படி கடப்புரண்டு போகலாமா இந்த தங்கமாக சுப்படி படி கடப்புரண்டு போகலாம். வெட்டியா நாட போக்கி விதவிதமா பொய்ய சொல்லி, வெட்டியா நாட போக்கி விதவிதமா சொல்லி வீணாக பேசி பார்க்கிறேன், நீங்க நின்னு குட்டிமான சுட்டி காட்டுறீங்க. நீங்க வீணாக பேசி பார்க்கிறீங்க, நீங்க நின்னு குட்டிமான சுட்டி காட்டுறீங்க. ஏறும் காணாததை கண்டது போல் இங்கே நாச்சி முழிச்சு நிற்காதையா. நீங்க இங்கே தானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா. இங்கே தானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா. ரெண்டு வாழ வேலையா இங்கே இது பார்க்க வந்தாரையா.
இங்க பாரு.
அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு.
குட்டியாடு தப்பி வந்த
விருந்து இருங்க
குட்டியாடு தப்பி வந்தா
அப்படி இழுத்த முடிஞ்சோட்டு அப்படி வாங்கிட்டு
வேடுவரே, இருங்க. நான் வந்து எனக்கு வேலை இருக்குல்ல நிறையா.
அப்படியா இது முடிச்சிருவா.
ஆ இருங்க இருங்க, ஒரு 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 ஏன் நான் வந்து வாடாச்சிட்டு எனக்கு பார்க்க வேண்டிய வேலை இருக்குல்ல. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதை கேட்டுக்கிறேன். ரொம்ப ஆர்வமா பதட்டமா இருக்கிறார். மாடை தேடி தேடி வந்தாரு. பக்கத்துல என்ன ஊர் இருக்கு? நேத்து கூட நம்ம வந்து ஈசானத்தம் பார்த்தோம்.
ஈச ஈசநத்தம்
ஈசானத்தத்துல இருந்து புதுசா நம்ம ஊருக்கு இவர் வர்றாரு. பெரிய ஆளுகள்லாம் உட்காந்துட்டு என்ன கேட்கறாங்க, தம்பி என்னடா புதுசா வந்திருக்கீங்க, யாரு பண்ணின்னு.
நாடக
உங்களை இல்ல விடுவரே, ஒரு பதினஞ்சு வயசு சின்ன பையன் வச்சுக்கிறோம். அப்ப கேக்குறாங்க, என்னப்பா அந்த ஊர்ல யாராவது பார்க்கணும்னா தெரியுமா அப்படின்னு. சொந்தக்காரன் யாராவது இருக்கா? அவன் சொல்றேன் யாருமே இல்லையா, தெரியாது, புதுசா தான் நான் அந்த ஊருக்கு வர்றேன். புதுசா வர்றியா, எதுக்கு நீ வர்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அந்த பெரிய மனுஷன்.
யாரு கதை கதை சொல்ற.
அங்கே நின்னே வந்து நம்ம கதை சொல்லாம அப்புறம் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்கவா. அப்பதான் சொல்ற அந்த பையன், ஐயா பக்கத்து ஊரு நானு, அந்த ஊர்ல வந்து அஞ்சாறு ஏக்கர் வந்து நிலம் வச்சிருக்கேன். அதுல ஒரு ஏக்கர்ல பாத்தீங்கன்னா மாடுகள்லாம் மேய்க்கிறதுக்காக வந்து இடைத்தலை போட்டிருக்கேன். அதுல மாட்டை கட்டி போட்டிருந்தேன் காலையில. இப்ப சாயந்தரம் போய் பாக்குறேன் மாட்டை காணோம்யா அப்படின்னு சொல்லவும், இப்படி உங்க ஊருக்கு வந்திருக்கான்னு தேடி வந்திருக்கேன் அப்படின்னவும் அப்ப அவர் கேட்டிருக்காரு பெரிய மனுஷன், சரிடா தம்பி மாடெல்லாம் தேடி வர்றதெல்லாம் சரிதான், அந்த மாடு காளை மாடா பசு மாடா, கொம்பு எப்படி இருந்துச்சு, கருப்பா அது வெள்ளை நிறமா, கழுத்துல மணி போட்டிருந்துச்சா கயிறு போட்டிருந்தா சொல்லுப்பா அப்படிங்க நியாயமான பேச்சு அவர் கேட்கிறாரு. இந்த பையன் சொல்ற, இந்த மாதிரி பசுமாடியா கண்ணு போட்டு ஒரு மாசம் தான் ஆகுது, ஆஹ் என் வீட்டுல எல்லா பக்கத்துல உள்ள தாய்மார்கள்லாம் என் வீட்டுலதான் வந்து பால் வாங்கிட்டு போவாங்க, அவங்க எல்லாம் பாவம் பிள்ளைகள்லாம் பசியோட இருக்குன்னு வந்து ஒத்த காலில் நிக்கிறாங்க, வந்து பாக்குறேன் மாட்டை காணோம்யா அப்படி. நம்ம ஆமாடா தம்பி, ஒரு ரெண்டு மணி இருக்கும் இப்படிதான் அந்த மாடு போச்சு, போய் தேடி போப்பா மாட்டை பிடிச்சிட்டு போவீன்னு அவன் சொல்லி சொல்றான் சொல்றாரு அந்த பெரிய மனுஷன். இவன் வந்து அடையாளத்தை சொன்னதுனால மாடை தேடி வந்தாருல, அடையாளம்னு மானுக்கு இருக்குங்க. அடையாளம் இருந்தா தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா பேசாம செல்லுங்க.
எங்கு சுத்தினாலும் குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம்.
குட்டியார் தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம்,
குள்ளநரி மாட்டிக்கிட்டான்
குள்ள நரி மாட்டிக்கிட்டான்.
இந்த வேலருக்கு சொந்தம்.